வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஏப்ரல் 29 இன்றைய சிந்தனை வாழ்க்கை மலரிலிருந்து அறிவாட்சி தரம். மனித இன வாழ்வில் விஞ்ஞானம் வளர்ந்திருக்கின்றது. விரைவான போக்குவரத்து சாதனங்களும் விரைவாக செய்திகள் பரவும் வசதிகளும் பெருகியுள்ளன. உலகில் எந்த மூலையில் எந்த இடத்தில் ஒரு மனிதனால் ஒரு பொருள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் அது உலகின் எந்த மூலைக்கும் வாழும் மக்களுக்கு விரைவாக பரவும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொருளாதாரம், அரசியல், மதம் என்ற மூன்று துறைகளிலும் மனித இன வாழ்க்கையும் பண்பாடும் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்டும் வளர்க்கப்பட்டும் வருகின்றன. இந்த சூழ்நிலைகளை மனதில் கொண்டு சிந்தித்து பார்த்தால் மனித இனத்திற்கு பரித்துண்டு வாழும் முறை பொருந்தாதது என்பதை உணரலாம். தேவையும் இல்லை, பழக்க பதிவினாலும் சிந்தித்து தெளிவு பெற்று திருந்தி வாழ முடியாத தேக்கமுற்ற மனநிலையாலும் தேவையே இல்லாத துன்பம் விளைவிக்கும் தீய செயல்கள் மனித வாழ்வில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலைமை மாற வேண்டுமெனில் உலக அறிஞர்கள் பலர் கூடி சிந்தித்து திட்டமிட்டு கூட்டாக செயல் புரிய வேண்டியுள்ளது. உண்மையை விளங்கிக் கொள்ளவும் பழக்க பதிவுகளை மாற்றி பரித்துண்ணும் வாழ்விலிருந்து திருத்தம் செய்யவும் உதவக்கூடிய ஆன்மீக கல்வி உலகெங்கும் பரவ வேண்டும். முதலில் அரசியல்வாதிகளும் மத தலைவர்களும் பொருள்துறையில் தலைவர்களும் கல்வித்துறையின் தலைவர்களும் பிரம்ம ஞானம் என்னும் உயர் அறிவு பெற வேண்டும். ஏனெனில் இத்தகைய தலைவர்களுடைய வாழ்க்கை வழியை துணை கொண்டும் அடிபற்றியும் மக்கள் வாழ்வு நடைபெற்று வருகிறது. பிரம்ம ஞானம் என்னும் அறிவின் பேரொளிதான் மனிதனை முதலில் விலங்கின செயல் பதிவுகளிலிருந்து விடுவிக்கும். புலன் கவர்ச்சிகளில் மயக்கமும் பரித்துன்றல் என்ற தீய வினை பதிவுகளும் எந்த அளவு குறைகின்றனவோ அந்த அளவுக்கு பிரம்ம ஞானம் தானாக ஒளிவிடத் தொடங்கும். படிப்படியாக பிரம்மமே தானாக இருக்கும் அறிவாட்சி தரமும் உண்டாகும். அருட்தந்தை அவர்கள். இதெல்லாம் மகரிஷி அறிவாட்சி தரத்துல மகரிஷி ஒரு கவியில சொல்லும் போது சொல்லியிருப்பாங்க, உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களும், குறிப்பாக பொருள்துறை, அரசியல் துறை, மதத்துறை, கல்வித்துறை, இந்த தலைவர்கள் இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படும் பொழுது அவர்களை பின்பற்றி வாழும் மக்களும் இந்த பிரம்மஞானம் என்னும் அறிவாட்சி தரத்தில் உயர்ந்து காணப்படுவார்கள் என்பது மகர்ஷியின் வார்த்தைகள். எல்லாம் வல்ல முழு முதற் பொருளாக உள்ள பிரம்மம் வெட்டவெளி, சுத்தவெளி என்றெல்லாம் பெயரிடப்பட்டுள்ள இந்த மெய்ப்பொருளாக இருப்பது ஒன்றுதான். இதை உணர்ந்து கொண்டால் யாரும் யாருக்கும் துன்பம் விளைவிக்க என்ற எண்ணமே வரப்போவதில்லை. ஒருவரிடத்தில் இருந்து ஏதேனும் எதிர்பார்க்கிற வரைக்கும் நம்ம கிட்ட வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்ட மனநிலை இருக்கத்தான் செய்யும் இந்த உலகத்துல. அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து நம்ம செயல்களை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய பதிவு மீண்டும் மீண்டும் அதையே செய்ய தூண்டும் பொழுது உலகத்துல மறைய சிக்கல்களும் துன்பங்களும் வந்து பெருகி கொண்டே வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்துல இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் போக போகதான் நமக்கு உலகத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும் அப்படின்னா தன்னோட எண்ணங்களையும் செயல்களையும் திருத்தி வாழ்ந்தாதான் அந்த கர்மயோக வாழ்க்கை நெறியில நம்மளால வாழ முடியும். இந்த கர்மயோக வாழ்க்கை நெறிய இந்த எளிய முறை குண்டலினி யோகத்தின் மூலமாக நம்ம ஈஸியா பயிற்சி பெறலாம். இது எப்படி அப்படின்னா அகத்தவம், ஆராய்ச்சி, அகத்தாய்வு என்கின்ற அந்த தற்சோதனை, குணநலப்பேறு, முழுமை பேறு இவையே வந்து உலகம் நலம் பெற இருக்கும் பயிற்சிகளாக மகரிஷி வந்து வழங்கியிருக்காங்க. இந்த பண்புகளை எல்லாம் நம்ம நாடி சென்று குண்டலினி யோக பயிற்சியை மனவளக்கலையில் கற்றுக்கொள்வதன் மூலம் நாமும் நலமாக வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். இதனால் உலகமும் அமைதி பெறும், நிறைவும் பெறும். வாழ்க வையகம், வாழ்க வளம்.